ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாச்சா ஏன் அழுதுட்டு இருக்காங்க சொல்லு? ஏம்மா அழுதுட்டு இருக்கிற சொல்லு? நாங்கள் பீச்சில் வந்திருக்கோம் பாருங்க. எங்களோட கொஞ்சம் நாய்ங்க வீட்டில் இருக்கிற கொஞ்சம் 2-3 நாய்ங்க எல்லாம் இருக்குது. அதுங்க வந்து அன்பா வந்து துரத்திட்டு வந்துச்சா, அப்ப நான் பிடிச்சி இழுக்கும் போது பாப்பாவோட கை அதுல மாட்டிக்கிச்சு. இப்படிதானே? இதோ பாருங்க, அவங்க தான் 3 பேர். இதோ இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆள் பாருங்க. சாப்பிட்டு எத்தனை பேர் படுத்துருக்காங்க. ஐயோ, சண்டை பெரு சண்டையா இருக்குது. இதோ நம்ம வீடு தான் அங்க இருக்குது. அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு அந்த வீடு தான் நம்ம வீடு. பீச் பக்கத்துல இருக்குது. நம்ம வந்து காத்து வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். இப்படி நடந்து போலாமா? செம்மையா இருக்கு பாரு. ஓ, அங்க பாரு, வானம் பாரு. ஒரு பாட்டில் எடுத்துட்டு ஓடிட்டா. ஏய்,
பீச்சு தண்ணியில் இவ்வளோ பக்கத்தில் போய் நின்று நாய்ங்க விளையாடுறது நான் இப்போ தான் முதல் டைம் பார்க்குறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
போயிடுச்சு பாரு. மேல வரைக்கும் வந்துரும் நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் பீச்ல வந்து உட்காந்து காத்து வாங்கலான்னு வந்துச்சுன்னா எத்தனை பேர் செக்யூரிட்டிக்கு வந்திருக்காங்க பாருங்க. ஏய் போ. அடக்கடவுளே, இவங்கள விட்டுட்டு இவங்க பின்னாடியே வருது எங்க போனாலுமே.
அதுக்குதான் சேஃப்டிக்கு கரும்பு.
எதுக்கு அடிச்சு துரத்தவா? பாக்கிட்டே கிடந்துச்சு பின்னாடி பாரு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
walking போகிற மாதிரி அப்படியே பீச்சில் கொஞ்சம் நேரம் போகலாம் அப்படின்னு பார்த்தா இந்த வீட்டு வாசல் பக்கத்தில் இருக்கிற அந்த தெருவு நாய்ங்க எல்லாம் கால் பக்கத்துலேயே சுற்றி சுற்றி வருது. அதனால பயந்து போக முடியாமல் ஒவ்வொரு இடமா போய் உட்காந்துருக்குறோம். அதுங்க வந்து பக்கத்துலேயே கிடக்குது. அதனால் பீச்சுக்கு walking போகலான்னு சொல்லி கிளம்பிட்டு வேஸ்ட்டாக போச்சு. போனதுலேருந்து பின்னாடி வந்தது, வீட்டில் திரும்ப வர வரைக்குமே பின்னாடியே வந்துகிட்டே இருந்தது. சேஃப்டின்னு தான், ஆனால் தொல்லையுமா இருக்குது சில டைமு பார்த்தா. இந்த மாதிரி உங்களுக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.